வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, தெரிந்து தெளிதல். குறள் எண் ஐநூற்றி ஒன்பது. தேரற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தேரற்க அப்படின்னா தெளிவு பெற வேண்டாம், அதாவது யாரையும் ஒரு பதவியில் அமர்த்த வேண்டாம். யாரையும் எவராயினும், தேராது அதாவது ஆராயாமல், எவரையும் ஆராயாமல் ஒரு பதவியில் அமர்த்த வேண்டாம். சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க? தேர்ந்த பின், அவ்வாறு பதவிக்கு தேர்ந்தெடுத்த பின்பு தேறுக தேரும் பொருள், அந்த தேர்ந்தெடுத்த பொருளின் மீது ஐயப்படாது சந்தேகப்படாது இருக்க வேண்டும். அதுதான் தேறுக, சந்தேகப்படாது இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து யாரையும் ஆராயாமல் ஒரு பதவியில் அமர்த்த வேண்டாம். அவ்வாறு தேர்ந்தெடுத்த பின்பு அந்த பதவிக்கு அவர் தகுதியானவராக இருப்பாரோ இல்லையோ என்று ஐயப்படவும் வேண்டாம் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எவராயினும் ஆராயாமல் பதவியில் அமர்த்த வேண்டாம். அவ்வாறு தேர்ந்தெடுத்த பிறகு அதன், அதாவது அவர் மீது சந்தேகப்படாது இருக்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.